Oh my God. Good morning friends. இங்கே பாருங்கள், இந்த கண்கொள்ளா காட்சியை பாருங்கள். ஸ்னோ ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. என்னடா டைம் ஆயிடுச்சு, இன்னும் ஸ்னோ வரலையேன்னு பார்த்தேன். இன்னிலேருந்து ஸ்னோ ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்கள். ரோடே வந்து அந்த வெண் பனி படர்ந்த மாதிரி இருக்குது பாருங்கள் ஃபுல்லாக. சான்ஸ் இல்லைங்க. இப்போ என் கார் ஃபுல்லாக வந்து ஸ்னோவால் க்ளோஸ் ஆகிருக்கு பாருங்கள். இதை வந்து நான் இப்போ ஃபுல்லாக க்ளீன் பண்ணணுங்க. இங்கே பாருங்கள், அது பக்கத்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவரோட காரு, இது என்னோடய காரு. இது க்ளீன் பண்ணால் தான் நான் உள்ளே காரை ஸ்டார்ட் பண்ண முடியும், உள்ளே ஏற முடியும். ஓ காட். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது அப்படி மாதிரி எங்கே பார்த்தாலும் ஒரே வெள்ளை மழையாக இருக்குது பாருங்கள். காலையில் ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டுருக்கேன். எப்படி போக போகிறேன்னு எனக்கே தெரில. கடவுள் மேலே பாரத்தை போட்டு தான் போயிட்டுருக்கேன். ஏன்னா ஒன்றுமே தெரியலங்க, எங்கே எந்த வண்டி வருது ஒன்றும் புரியல. இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்து நான் ஸ்னோவில் ட்ரைவ் பண்ணுறேன் இங்கே யூஎஸில். ஸ்னோவில் வண்டி ஓட்டி எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைங்க. ஸோ அதனால் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது. பட் ஹோப்ஃபுல்லி நம்ம கரெக்டாக டெஸ்டினேஷன் போய் ரீச் ஆக முடியுன்ற நம்பிக்கை இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஸ்னோவில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓட்டணும். ஏன்னா ஸ்லிப் ஆகும் ரோட்ஸ்லாம். ஸோ அதனால் பிரேக் அப்ளை பண்ணுறதுலேருந்து நம்ம வந்து ஃபாஸ்ட் மெயின்டைன் பண்ணுறதுலேருந்து எல்லாமே ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து நம்ம ட்ரைவ் பண்ணணுங்க. இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட்டில் மட்டும் கிளியராக இருக்குது. வைப்பரு ஐஸை வந்து கிளியர் பண்ணுது. பட் ஸ்டில் வந்து அந்த ஸ்னோ வந்து ஃபார்ம் ஆகிட்டே இருக்குது பாருங்கள். எங்கே பார்த்தாலும் வந்து பனியாக இருக்குது பாருங்கள் ஃபுல்லாக. காலையில் நான் கார் எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டேங்க.